திருப்பாவை பதிமூன்றாம் பாசுரம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தாயோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பதிமூன்றாவது பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அழகான பெண், கண்ணன் தானே வருவான், நாமெல்லாம் போய் அவனை பார்க்கணும் அப்படின்னு நிற்கக்கூடாது என்ற செருக்கோடு இருக்கக்கூடிய உறங்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்ணை எழுப்புவதாக ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார். புள்ளினவாய் கிண்டானை அப்படின்னா பகாசுரன்னு கொக்கு வடிவில் ஒரு அரக்கனை கம்சன் ஏவி விட்டான். அவனுடைய வாயை பிளந்து அந்த அரக்கனை அழித்தான் இல்லை நம்ம கண்ணன். பொல்லா அரக்கனை, இந்த இடத்துல ராமவதாரத்தை சொல்றாங்க. பொல்லா அரக்கன் அப்படின்னா ராவணனை சொல்கிறாங்க. ஏன் பொல்லா அப்படின்னு சொன்னாங்கன்னா, விபீஷ்ணனும் ராவணனுடைய தம்பி தானே, ஆனா அவன் பொல்லாத குணம் குடைத்தவனாகவா இருந்தான்? அவனுடைய குணம் கருணை மிகுந்த ராமரை பார்க்கின்ற குணமாக இருந்தது. அதனால பொல்லா அரக்கன் தெளிவா தெரிஞ்சுக்கணும் என்பதற்காக ராவணனை சொல்கின்ற விதத்திலே பொல்லான்னு ஒரு வார்த்தையை சேர்த்தாங்க. கிள்ளி களைந்த ஆனை கீர்த்திமை பாடி போய், அந்த ராவணனுடைய பத்து தலையும் சாமி ஒரு புல்ல கிள்ற மாதிரி அப்படி கிள்ளி போட்டாருல்ல, அவருடைய பெருமையை பாட வேண்டாமா? கிருஷ்ணனுடைய பெருமையும் சொன்னாங்க, ராமனுடைய பெருமையும் சொல்றாங்க. ஏன் ரெண்டு பேருடைய பெருமையும் சொல்றாங்க? உனக்கு எந்த அவதாரத்துல எந்த நாமாவை பிடிச்சிருக்கோ பரவாயில்ல, அவனுடைய பெருமைகளை பாடி அவனை பற்றி தெரிந்து கொண்டு நீ எழுந்து வா அப்படின்னு சொல்கின்ற விதத்துல சொன்னாங்க. பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார். பிள்ளைகள்னா நம்மளை விட சின்ன சின்ன பிள்ளைங்க, குழந்தைங்க, சிறுமிகள் எல்லாரும் போயிட்டாங்க. பாவை நோன்பு புக்கார் அப்படின்னா அந்த பாவை களம், இப்போ வயலுக்கு போனா நெற்களம், போருக்கு போனா போர்க்களம் அப்படின்னு சொல்லுவோம். இவங்கெல்லாம் பாவை நோன்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதனால பாவை களத்திற்கு போகணுமே, நெருங்கிட்டோம் நாம, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் கூட எழுஞ்சு நோன்பு நிற்கிறதுக்காக வந்துட்டாங்க. நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, எழுஞ்சிடு. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று அப்படின்னு தோழி சொல்றா. நீங்க எல்லாம் பார்க்கும் பொழுது எல்லா பொருளும் உங்களுக்கு கிருஷ்ணரா தோன்றாங்க. அங்க வெள்ளி, சுக்கிரன், வியாழன், குரு, விண்மீன்கள் கூட உங்களுக்கு எல்லாமே கிருஷ்ணனா தெரியுது. அதனால பொழுது விடிஞ்சிருச்சுன்னு நான் எதை வச்சு சொல்றது, நான் எதை வச்சு நம்புறது அப்படின்னு உறங்கிட்டு இருக்கிற தோழி கேட்கிறா. அதுக்கு இவங்கெல்லாம் சொல்றாங்க, புல்லும் சிலம்பினக்கான், இங்க பாரு பறவைகள்லாம் எழுஞ்சிருச்சு, உனக்கு அது தெரியாதா, இது ஏற்கனவே சொன்னது தானே, திருப்பி ஏன் சொல்லணும் அப்படின்னு சொன்னதுக்கு போதரி கண்ணினாய் அப்படின்னா போதுனா மலர்னு அர்த்தம்.
அரினா மான் அர்த்தம். அப்ப மலர் போன்றும் மான் போன்ற விழிகள் கொண்ட அழகான பெண்ணே எழுஞ்சிடு. உனக்கு அழகான கண்கள் இருப்பதனால தானே நீ செருக்கில் இருக்கிற, கண்ணன் உன்னை தேடி வருவான் என்று நீ வந்து அனுபவித்த கண்ணனை நாங்கள் அனைவரும் அனுபவிக்க வேண்டாமா? அதனால உன் மூலியமாவது கண்ணன் வரானான்னு பார்க்கறதுக்கு தான் உன்னை கூப்பிட்டோம் அப்படின்ற விதத்துல ஆண்டாள் நாச்சியார் இந்த இடத்துல சொல்றாங்க. குள்ள குளிர குடைந்துரு நீராடாதே. நல்ல குளுமையான நீர் இருக்குது, சூரியனுடைய ஒளி பட்டுருச்சுன்னா தண்ணி சுடும், அந்த சுட தண்ணியில போய் குளிக்க முடியாது. அதனால நீ எழுஞ்சு வா அப்படின்றது மேலோட்டமா பார்க்கும் பொழுது அந்த உட்பொருள் என்ன? கண்ணன் என்ற அந்த அன்பினாலே மூழ்கி கண்ணன் மீது இருக்கின்ற அந்த பக்தி, காதல், அந்த பிரேமம் அதிகமாகி தீ மாதிரி எங்களை எல்லாம் அந்த இடத்திலே அழித்து கொண்டிருக்கிறது. அந்த குளிர்விப்பதற்காக நாங்கள் குளிர்ந்த நீர்ல நீராடணும். உனக்கும் அதே தாக்கம் தானே, அந்த கிருஷ்ண பிரேமை உன்னை எரித்து கொண்டிருக்கிறதுல. அதனால தான் சொல்றோம், சீக்கிரமா விடியற்காத்தால பொழுதிலே வந்துடு, அந்த குளிர்ந்த நீர்ல போய் நாம நீராடி நம்மளுடைய கண்ணனினுடைய பெருமையை பாடினோம் என்றால் நிச்சயமாக அந்த கண்ணன் நமக்கு வருவான் என்று சொல்கின்ற விதத்திலே அமைத்திருக்கிறார். பள்ளி கிடத்தாயோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். நீ இன்னும் உறங்கிட்டு இருக்கிறே, இத்தனை சிறப்புகள் மிக்க அந்த கண்ணனை பற்றி பாடுவதற்கு இதை காட்டிலும் வேறு ஏதாவது நல்ல நேரம் உண்டோ என்று சொல்கின்ற விதத்திலே ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார். இந்த இடத்துல பார்த்தோம்னா ஏதோ தோழியை எழுப்புறது அப்படின்றது தான் ஒவ்வொரு பாசுரத்துலையும் பார்க்குறோம். ஆனால் இந்த இடத்துல என்ன, தூக்கமே நம்மை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய தீமையான செயல் என்பதை உணர்த்துகின்ற விதத்துல தான் ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்கார். ஒவ்வொரு மனிதனுக்கும் மூன்று குணங்கள் உண்டு. சாத்வீக குணம், ரஜோ குணம், தாமச குணம் அப்படின்னு சொல்றது. அதாவது தாமச குணம்னா நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிற தாமச குணம். ரஜோ குணம்னா கோவம், எரிச்சல், பொறாமை, இதெல்லாம் அதிகமாக வீரம், இதெல்லாம் அதிகமாக வெளிப்படுற குணம். சாத்வீக குணம்தான் அருளாளர்களுக்கும் மகான்களுக்கும் உள்ள குணம். கருணையோடு பார்க்கின்ற குணம், அன்பா இருக்கிற குணம், பக்தியா இருக்கிற குணம். அப்பேற்பட்ட அந்த சாத்வீக குணத்தை தட்டி எழுப்புவதற்காக, மேம்படுத்துவதற்காக இந்த தாமச குணமாகிய தூக்கத்தை எல்லாம் விட்டுடணும் என்ற விதத்துல தான் இந்த பாவை நோன்பை ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கான். நாம் இந்த குணத்தை தவிர்க்கணும். எல்லாருக்கும் நல்ல தூக்கம் வரும், நல்ல சாப்பாடு, இதே மாதிரி ஆன்மா இருந்துச்சுன்னா யாராவது ஒருத்தவங்க வந்து எழுப்ப வேண்டும் இல்லை. அந்த எழுப்புகின்ற விதத்தில் தான் ஆண்டாள் நாச்சியார் தலைவியாக இருந்து கொண்டு செய்கிறார் என்பதை தான் இந்த பாசுரம் முழுக்க நாம் சிந்தித்து கொண்டே வருகிறோம்.